வணக்கம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 september மாதத்திற்கான பலன்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி september மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், சூரியன் கன்னிராசியில் சுக்கிரன், கேது கும்பத்தில் சனி, மீனம் ராசியில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். september மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது september 17ஆம் தேதி சூரியன் கன்னிராசிக்கு செல்கிறார். september மாதம் 19ஆம் தேதி புதன் கன்னிராசிக்குள் நுழைந்து ஆட்சிபலத்துடன் உச்சநிலையில் பயணிக்கப் போகிறார். september 19ஆம் தேதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் அமரவிருக்கிறார். இந்த september மாத துவக்கத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சி பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. 10ஆம் அதிபதியான சூரியன் 10ஆம் இடத்திலிருப்பது உங்களுக்கு வியாபாரம், தொழில் ரீதியான யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். மனதிற்கு தைரியம் அதிகரிக்கும். இந்த சூரியன் இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரியன் லாபஸ்தானத்திற்குள் வந்த பிறகு நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடந்தேறும். மாநில மத்திய அரசாங்கத்தின் அனுகூலங்கள் நிறைந்து கிடைக்கும். தந்தை தந்தை வழி உறவுகளின் மூலமாக அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. எல்லாவிதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் தீரும். மிக பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான வருமானங்களை கொடுக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். இந்த மாதிரியான அமைப்பால் இந்த காலம் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கவிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்திற்குள்ளேயே அமரவிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காசு பணத்திற்கு குறைவு இருக்காது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் லாபங்கள் நிறைந்தவையாக இருக்கும். லாபங்களுக்கு குறைவிருக்காது. september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்தேறும். ஏனெனில் லாபத்திற்குடைய புதன் லாபஸ்தானத்தில் ஆட்சி உச்சநிலையில் அமரவிருக்கிறார். இது உங்களுக்கு லாபங்களை பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் தீராத எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். ஏனெனில் லாபஸ்தானத்திற்குள் லாபாதிபதியான புதன் ஆட்சி நிலையில் உச்சம் பெற்று அமரவிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். சொந்த தொழிலில் பிரகாசம் ஏற்படும். புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட மேலும் பல நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இனிதாக நடந்தேறும்.
வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றமான சூழ்நிலையை நீங்கள் பார்க்க முடியும். லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு லாபங்கள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை கண்டிராத அதிகப்படியான அதிர்ஷ்டயோகங்கள் என்பது இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். கம்ப்யூட்டர் துறை, வியாபாரத்துறை போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் வியாபாரகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று உச்சநிலையில் சஞ்சரிக்க உள்ளார். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவானின் அமைப்பு காரணமாகவும் சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாகவும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த september மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பார். உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் 8ஆம் இடத்தில் மறைவதால் வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் சென்று பிழைக்கக்கூடியவர்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். எனவே சொந்த ஊரை விட்டு அந்நிய தேசத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருக்கும்போது குறுக்கு வழிகள் ஆகாது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தின் அதிபதியான குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிர பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் இருக்கும். சொந்தமாக தொழில் செய்பவர்கள் சொந்தமாக வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு பணவரவுகள் பிரம்மாண்டமாக அதிரடியாக மிகப்பெரிய அளவில் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த தருணத்தில் காசு பணத்திற்கு குறைவு இருக்காது. இந்த september மாதத்தில் விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டமசனியாக இருக்கும்போது ஏற்படக்கூடிய உடல் அசதி, சோம்பல், உடல்வலி, காரிய தடைகள், வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்கான தடை, வியாபாரத்தில் தொழிலில் தொய்வு போன்றவை இந்த காலகட்டத்தில் சனி வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் இவ்வாறான கெடுபலன்கள் மறைந்து உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு பிறகு சனி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை விட்டு 5ஆம் இடத்திற்கு செல்லும் போது ராசிக்கு 4ஆம் இடத்தின் ஆதிபத்தியங்கள் இன்னும் அதிக அளவில் பலம் பெறும். இது உங்களுக்கு சிறப்பு. விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு இந்த september மாதத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கின்ற வரையில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு.
ஏனெனில் குருபகவான் மிகப்பெரிய சுபகிரகம், தோஷமற்ற கிரகம். அவர் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். 2025 மே மாதம் வரையில் குருபகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு பலமாக கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் தீர்க்க முடியாத மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும். ஏனெனில் குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான குறைகளும் விலகிவிடும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு திருமண வயதிலிருப்பவர்களுக்கு வரன் பார்த்தால் திருமண தடைகள், தாமதங்கள், திருமண தோஷங்கள் அனைத்தும் விலகி திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைத்து திருமணம் இனிதாக நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. வெளிநாடு செல்ல வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு முயற்சித்தால் காரிய வெற்றிகள் எளிதாக இனிதாக நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் விரயாதிபதியான சுக்கிரன் september 19ஆம் தேதிக்கு பிறகு விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து பலமாக அமருகிறார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லலாம். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். தூக்கம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களை, முன்னேற்றங்களை, திருப்புமுனைகளை september 19ஆம் தேதிக்கு பிறகு விருச்சகம் ராசிகாரர்களாகிய நீங்கள் பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். உத்தியோகம் செய்யுமிடத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஒரு இடத்திலிருந்து வேறு ஒரு இடத்திற்கு மாற்றங்கள் கிடைக்கும். அவற்றால் மேன்மைகள் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் 12ஆம் இடத்தின் அதிபதி விரயஸ்தானத்தின் அதிபதி நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணிக்கிறார். september மாதம் 19ஆம் தேதி வரையில் தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். சிறு சிறு வழக்குகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது, கவனம் தேவை. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த september மாதத்தில் குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணிக்கிறார். குருபகவான் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். எனவே இந்த september மாதத்தில் உங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். யாரிடமும் வார்த்தைகளை எல்லை மீறி விடக்கூடாது. வாக்காதிபதியான குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் கேதுவை நோக்கி பயணிப்பதால் பிறருக்கு வாக்கு கொடுப்பது, பணம் கொடுப்பது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குகளை காப்பாற்ற முடியாமல் போகலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். நீங்கள் யாரிடம் பணம் கொடுத்தாலும் தகுந்த ஆதாரமில்லாமல் கொடுக்கக்கூடாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே வீண் விவாதங்களை முற்றிலுமாக தவிர்த்தல் நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இதுபோன்ற விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனிருந்தால் இந்த september மாதத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கெடுபலன்கள் இருக்காது. விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் 12ஆமிடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி september மாதம் 19ஆம் தேதி வரையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
september மாதம் 19ஆம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தின் அதிபதி சுக்கிரன் நீச்சமாக இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். மேலும் september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு வெளிநாடு செல்லக்கூடிய நிகழ்வுகளை தள்ளி வைப்பது நல்லது. பயணங்கள் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியான சுக்கிரன் நீச்சமாக இருப்பதால் உங்களுக்கு கூட்டுத்தொழில் கூட்டாளிகளுடன் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் வரன் பார்ப்பதை தள்ளி வைப்பது நல்லது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரன் அமைவதற்கு தாமதங்கள் தடைகள் ஏற்படலாம். ஒட்டுமொத்தத்தில் இந்த september மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு september 19ஆம் தேதிக்கு பிறகு புதன் லாபஸ்தானத்தில் அமர்வது சிறப்பு. சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கிறார். சூரியன் லாபஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். எனவே இந்த september மாதம் பிற்பகுதியில் கிட்டத்தட்ட september மாதம் 19ஆம் தேதியிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த அத்துணை விஷயங்களும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக நடந்தேறும். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றமான சூழ்நிலைகளை நீங்கள் பார்க்க முடியும். september மாதம் 24, 25, 26 போன்ற தினங்களில் விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் மறைந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுகிறது. இந்த நாட்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும்.